SRI DURGA ASHTOTHRA SADANAMAVALI ஐந்தாவது வகை. நண்பர்களே, ஏற்கனவே நாம் துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி நான்கு வகைகள் பதிவு செய்திருக்கிறோம். இது ஐந்தாவது வகை. இதில் எது உங்களுக்கு எளிமையாக சொல்ல வருகிறதோ, சொல்ல தோன்றுகிறதோ, அல்லது ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு அஷ்டோத்திரம் கூட படிக்கலாம். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் இதில் ஏதாவது ஒரு அஷ்டோத்திரத்தை படித்து துர்க்கைக்கு அர்ச்சனை செய்து மனமுவந்து வேண்டிக் கொண்டால் தேவியின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் நமக்கு நிச்சயம்.
ஓம் பிராம்யை நமக, ஓம் மாஹேஸ்வர்யை நமக, ஓம் கௌமார்யை நமக, ஓம் வைஷ்ணவ்யை நமக, ஓம் வாராஹ்யை நமக, ஓம் இந்திராண்யை நமக, ஓம் சாமுண்டாயை நமக, ஓம் உமாயை நமக, ஓம் காத்யாயன்யை நமக, ஓம் கௌரியை நமக, ஓம் கால்யை நமக, ஓம் ஹைமவத்யை நமக, ஓம் ஈஸ்வர்யை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் பவான்யை நமக, ஓம் ருத்ராண்யை நமக, ஓம் சர்வாண்யை நமக, ஓம் சர்வமங்களாயை நமக, ஓம் அபர்ணாயை நமக, ஓம் பார்வதியை நமக, ஓம் துர்காயை நமக, ஓம் மிருடான்யை நமக, ஓம் சண்டிகாயை நமக, ஓம் அம்பிகாயை நமக, ஓம் ஆம் தாக்ஷாயண்யை நமக, ஓம் கிரிஜாயை நமக, ஓம் மேனகாத்மஜாயை நமக, ஓம் ஜயாயை நமக, ஓம் அக்ஷராயை நமக, ஓம் ஆனந்தாயை நமக, ஓம் அவ்யக்தாயை நமக, ஓம் மகாமாயாயை நமக, ஓம் மகாமோகின்யை நமக, ஓம் திரிதசவந்திதாயை நமக, ஓம் பத்ராயை நமக, ஓம் பகவத்யை நமக, ஓம் மகாபாகாயை நமக, ஓம் திரிகுணாத்மிகாயை நமக, ஓம் திரிபுரசுந்தரியை நமக, ஓம் மனோன்மணியை நமக, ஓம் லலிதாயை நமக, ஓம் சாகம்பரியை நமக, ஓம் சதாக்ஷியை நமக, ஓம் பிராமண்யை நமக, ஓம் சர்வகதாயை நமக, ஓம் சண்டாயை நமக, ஓம் சண்டமுண்ட பிரமதனாயை நமக, ஓம் நிசும்பமர்தின்யை நமக, ஓம் மகிஷாசுர சம்ஹாரிண்யை நமக, ஓம் ரக்தபீஜ பிரமதனாயை நமக, ஓம் தூம்ரலோச்சன சம்ஹாரிண்யை நமக, ஓம் பவான்யை நமக, ஓம் பகவத்யை நமக, ஓம் ரௌத்ராயை நமக, ஓம் ருத்ரபத்தின்யை நமக, ஓம் மகாதேவியை நமக, ஓம் மாதங்கியை நமக. ஓம் அபராஜிதாயை நமக. ஓம் க்ஷமாகர்யை நமக. ஓம் குண்டலின்யை நமக. ஓம் கிரியாரூபாயை நமக. ஓம் மதுமத்யை நமக. ஓம் சுபகாயை நமக. ஓம் அம்பாயை நமக. ஓம் திரிநேத்ராயை நமக. ஓம் திரிவர்ணாயை நமக. ஓம் வர்ணரூபாயை நமக. ஓம் அகாராதிரூபாயை நமக. ஓம் கைவல்யதாயை நமக. ஓம் சூக்ஷ்மாயை நமக. ஓம் பராபராயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் பரமேஸ்வரியை நமக. ஓம் ஹரப்பிரியாயை நமக. ஓம் திரிலோகபாலின்யை நமக. ஓம் சந்தியாரூபாயை நமக. ஓம் திரிபுராந்தகாயை நமக. ஓம் சக்தித்ரயாயை நமக. ஓம் திரிவத்யை நமக. ஓம் திரிலோகமோகின்யை நமக. ஓம் திரிபுஷ்கராயை நமக. ஓம் திரிவர்காயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் சுகுணாயை நமக. ஓம் நிர்குணாயை நமக. ஓம் நிர்விகல்பாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் ஜுவாலின்யை நமக. ஓம் சர்சாயை நமக. ஓம் விசாலாட்சியை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் மீனாட்சியை நமக. ஓம் ஞானாம்பிகாயை நமக. ஓம் மூகாம்பிகாயை நமக. ஓம் பிரமராம்பிகாயை நமக. ஓம் சர்வ வித்யாயை நமக. ஓம் பைரவ்யை நமக. ஓம் புவனேஸ்வரியை நமக. ஓம் பர்வதபுத்திரியை நமக. ஓம் விஜயாயை நமக. ஓம் ஈசான்யை நமக. ஓம் சர்வகாமதாயை நமக. ஓம் மகாதுர்காயை நமக. ஓம் மகாகாலின்யை நமக. ஓம் ஸ்ரீதேவியை நமக. ஓம் ஸ்ரீயங்கர்யை நமக. ஓம் மகாதிரிபுரசுந்தரியை நமக. ஓம் ஸ்ரீ துர்காதேவ்யை நமோ நமஹ. இதி ஸ்ரீ துர்காஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.